டிசம்பர் அஞ்சாம் தேதி காவலன் திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்றாங்க. சோ தயவு செஞ்சு சொல்றேன், இந்த அட்டகாசம் படத்தை தாண்டி நம்ம மாஸ் பண்ணோம் அப்படின்னு தயவு செஞ்சு இந்த பட்டாசெல்லாம் தியேட்டருக்குள்ள கொண்டு வராதீங்க. அட்டகாசம் fans வந்து அட்டகாசமா செலிப்ரேஷன் பண்ணது தானே தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா?
எங்க பார்த்தாலும் தேவராஜ் தேவராஜ் தேவராஜ். அதானே தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா?
தியேட்டருக்கு வெளியில பட்டாசு வெடித்த ரசிகர்கள் அந்த பட்டாச திரையரங்கத்துக்கு உள்ளே எடுத்துட்டு போயிருக்காங்க. இதை பார்த்த ரோகிணி தியேட்டர் மேனேஜர் வந்து சேர் ஸ்கிரீன்ல எதனா பத்திக்குமோன்ற பயத்துல போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. போலீஸும் தியேட்டருக்குள்ள வந்து வார்ன் பண்ணிருக்காங்க.
ஒரு சின்ன செவன்டி ஃபைவ் போட்டா கூட உங்களுடைய எதிர்கால நலன் பாதிக்கப்படும். எல்லாரும் அதே மாதிரி செய்யணும். என்ன தம்பி? ஓகேவா?
ஆனா அதையும் மீறி தல தீபாவளி பாடலுக்கு திரும்பவும் பட்டாசு கொளுத்திருக்காங்க. இப்ப மறைந்து இருந்து பார்த்த போலீஸ் கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாரு அந்த பட்டாசு வெடித்த நபர்.
தெற்கு சீமையிலே என்ன பத்தி கேளு, தூளு கிளப்புறவன் தூத்துக்குடி ஆளு.
படிச்சு படிச்சு சொன்னேனேடா, கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு, கேட்டீங்களா?
அப்புறம் இந்த ரீ ரிலீஸ்ல வந்து கில்லி தான் வசூல்ல இந்தியாவிலே நம்பர் ஒன்னு. ஃபர்ஸ்ட் டே தமிழ்நாட்டுல மட்டுமே நாலரை கோடி, வேர்ல்டு வைடு எட்டு கோடி வரைக்கும் வசூல் பண்ணிருந்துச்சு.
மேல குத்தத்துல காலை வச்சு தொடைய தட்டி ரைடு போனா ஆப்போசிட் பார்ட்டி அத்தனை அப்பிட்டு கில்லி மேடம் கில்லி.
அட்டகாசம் மூணு நாட்கள்லயே தமிழ்நாடு மட்டும் இல்ல வேர்ல்டு வைடு சேர்த்தே ஒரு கோடி தான். பட் செலிப்ரேஷன்ல எல்லாம் குறை வைக்கல, தரமா பண்ணிருந்தாங்க தல fans. ஏன் இந்த கலெக்ஷன் டீடைல்ஸ் இந்த இடத்துல சொல்றேன்னா, நிறைய அஜித் fans வந்து இந்த ஃபேக்கா ஒரு கலெக்ஷனை ரெடி பண்ணி ஒரு போஸ்டர் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு உண்மையான தல ரசிகன் வந்து இப்படி பண்ணக்கூடாது, இதுதான் நீங்க தலைக்கு கொடுக்கிற மரியாதையா? இதே நேரத்துல அஞ்சானும் வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. ஸ்கிரீன்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. சோ சூர்யா fans எல்லாம் செலிப்ரேட் பண்ணுங்க. சூர்யா fans இருக்கீங்களா அப்படின்றது தெரிய மாட்டேங்குது.
சிறப்பான தரமான சம்பவம் இனி பாப்பீங்கடா.
அப்புறம் இந்த ரோகிணி தியேட்டர் வந்து தலை கோட்டையா தளபதி கோட்டையான்னு சண்டெல்லாம் வேணாம், அது ஒரு பொதுவான கந்தர்வ கோட்டை. யாரு படம் ரிலீஸ் ஆனாலும் எல்லாருமே பசுபதி தாங்க. ஓகே கைஸ், இந்த காவலனுக்கு காப்பு கட்டி ஜனநாயகனை கொண்டாடுவோம். தியேட்டருக்கு வெளியில பட்டாசை போடுங்க, தியேட்டருக்குள்ள பாசத்தை வெளிப்படுத்துங்க.
விண்ணை காப்பான் ஒருவன், மண்ணை காப்பான் ஒருவன், உன்னை என்னை.